முருகா ஓ முருகா முத்தமிழ் இறைவா வடிவேலா சக்தியின் மகனே மால் மருகா சரவண பவனே குருபாலா.
குருவாழ்க குருவே துணை, திருவாழ்க திருவே துணை. ஓம் முருகாசரணம், கந்தாசரணம், ஓம் சம் சரவணபவாய நம, ஓம் கம் கணபதே நம. அன்பாக அனைவருக்கும் ஸ்ரீ விசா ஜோதிடத்தின் சிவகுருநாதனின் அன்பான இனிய காலை வணக்கங்கள். இன்று விசுவாச வருடம் மார்கழி மாதம் ஒன்றாம் நாள், ஆங்கில வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து டிசம்பர் மாதம் பதினாறாம் நாள், செவ்வாய்க்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள பன்னிரண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன். மேஷம், நினைத்த காரியங்கள் நினைத்தபடி செய்வதற்கு தெளிவாக திட்டமிட்டு இன்று வேலைகள் செய்வீர்கள். புதிய ஒப்பந்தங்கள், புதிய முதலீடுகள், புதிய கூட்டாளிகள் சேருவார்கள். ஒப்பந்தங்கள் நன்றாக இருக்கும். வியாபாரங்கள், வணிகங்களில் நல்ல முன்னேற்றங்கள் உண்டாகும். சமூகத்தில் அந்தஸ்து கூடும். வாகன வசதிகள் வாய்ப்புகள் கூடும். சொகுசு சௌகரியங்கள் கூடும். தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டாகும். லாப வருமானங்கள் அதிகரிக்கும். அதை சிறப்பாக முதலீடு செய்து வெற்றிகளை காண்பீர்கள். புதிய பொறுப்புகள் உங்களை தேடி வரும். அதிர்ஷ்டங்கள் கை கொடுக்கும். அதிகாரிகள் ஆதரவு நன்றாக இருக்கும். அக்கம் பக்கத்தினரால் விரயங்கள் ஏற்படலாம். அதே நேரத்தில் தொழில் சார்ந்த அலைச்சல்களும் பொருளாதார நஷ்டங்களும் ஏற்பட வாய்ப்பிருக்கிறது. ரிஷபம், நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் மாற்றங்களுக்கெல்லாம் கடினமாக உழைக்க வேண்டியிருக்கும். வளர்ச்சிக்கு தேவையான மாற்றங்களை எளிதில் நீங்கள் செய்ய முடியாத சூழ்நிலையாக இருப்பதால் அதிக உழைப்பு தேவைப்படுகிறது. நல்ல விஷயங்கள், நல்ல தகவல்கள் உங்களை தேடி வரும். போட்டி பந்தயங்களை வெற்றி பெறுவீர்கள். புதிய வித்தைகளை கற்று அதை புகுதி தொழிலில் முன்னேற்றம் காண்பீர்கள். தொழிலில் அந்நியர்கள், வேற்றுமொழி பேசுபவர்களால் அனுகூலம் ஆதாயம் உண்டாகும். இருந்தாலும் சில விரயங்களையும் சில விமர்சனங்களையும் நீங்கள் சந்திக்க நேரிடும். ஆனால் அதுக்கேற்ற தனவரவு பணவரவு நன்றாக இருக்கும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். கொடுக்கல் வாங்கல் சுமூகமாக இருக்கும். குழந்தைகள் உங்கள் சொல்படி கேட்டு நடப்பார்கள். உறவினருடன் சில சிறு சங்கடங்கள் வந்து சேரும். பணியில் பணி சுமைகள், பணி அழுத்தங்கள் ஏற்படும். நண்பர்களும் பெண்களும் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். உங்களுடைய ஆளுமைத்தன்மை, நிர்வாகத்திறமைக்கு சோதனைகள் ஏற்படும். சகோதரர் கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். அரசு விஷயங்களில் இன்று ஒத்தி போடுவது நல்லது. மிதுனம், பேசி பேசி உங்கள் காரியத்தை செய்து கொள்வீர்கள். உங்களுடைய விருப்பங்களை நிறைவேற்றிக் கொள்வீர்கள். சகோதரன் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. அவருடைய கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்பிருக்கிறது. விரும்பிய மாற்றங்களை செய்து வெற்றி காண்பீர்கள். நண்பர்கள், பெண்களிடம் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்பிருப்பதால் கவனமும் கண்ணியமாக பழக வேண்டும். ஆளுமைத்தன்மை, நிர்வாகத்திறமை சிறப்பாக வெளிப்பட்டு சமூகத்தில் அந்தஸ்தை ஏற்படுத்தும். சகோதரருடைய செல்வாக்கு உங்களுக்கு ஆறுதலை தரும், ஆதரவை தரும்.
திட்டமிட்ட பயணங்கள் வெற்றியை பெறும். வேற்றுமொழி பேசுபவர்களால் உங்களுக்கு ஆதாயம் அனுகூலம் உண்டாகும். தொழிலில் உங்களை அடையாளப்படுத்தி முன்னிலைப்படுத்திக் கொள்வீர்கள். தன்னம்பிக்கை சுயசிந்தனை அதிகரிப்பால் இன்று உங்களுக்கு சிறப்பாக நடக்கும். கடகம். சுயசிந்தனை தன்னம்பிக்கை அதிகரிக்கும். திறமைகள் அதிகரிக்கும். திறமைகள் வெளிப்பட்டு உங்களுக்கு மதிப்பு மரியாதை கூடும். வசதி வாய்ப்புகள் கூடும். உறவினர்கள் நண்பர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். அதுவும் மூத்த பெண் உறவினர்கள் உங்களுக்கு அனுகூலத்தையும் ஆதாயத்தையும் தருவார்கள். குடும்பத்தில் சிறு சிறு சச்சரவுகள் குழப்பங்கள் வந்து சேரும். பெண்கள் நண்பர்கள் உங்களுடைய விருப்பத்தை நிறைவேற்ற உதவி செய்வார்கள். அரசு விஷயங்கள் அரசு இனங்களில் எதிர்ப்புகள் அதிகமாக இருப்பதால் ஒத்தி போடவும், சகோதரன் கருத்து வேறுபாடுகள் ஏற்படுவதால் அவர்களுடன் கவனமும் கண்ணியமாக பழகவும், பிரச்சனைகளை தரும் என்பதால் பயணங்களை தவிர்க்கவும். தொழிலை பொறுத்தவரையில் அதிகாரிகள் ஆதரவு நன்றாக இருக்கிறது. தொழிலில் நல்ல செல்வாக்கு ஏற்படும், முன்னேற்றங்கள் ஏற்படும். தொழில் தொழில் என்று தொழில் மட்டுமே என்று சிந்தனை உங்களுக்கு அதிகரித்து காணப்படும். வேலையில் பணி சுமை அழுத்தங்கள் ஏற்பட்டாலும் அது சில அலைச்சல்களையும் சந்திக்க நேரிடும். அதையெல்லாம் சமாளித்து உங்களுடைய செல்வாக்கை உயர்த்தி கொள்வீர்கள். சிம்மம். ஓடி ஓடி உழைக்கும் உங்களுக்கு, மற்றவர்களுக்காக ஓடி ஓடி உழைக்கும் உங்களுக்கு உங்கள் ஆரோக்கியத்தில் நீங்கள் கவனம் செய்வது நல்லது. தேவையற்ற சிந்தனைகள், தேவையற்ற முயற்சிகள், தேவையற்ற வேலைகளை என்று ஒத்திப்படுவது நல்லது. நல்ல தகவல்கள் வந்து சேரும். போட்டி பந்தயங்களை சில மாற்றங்களை செய்து வெற்றி காண்பீர்கள். நண்பர்கள் பெண்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். அதுவும் பெண் உறவினர்கள் உங்களுக்கு அனுகூலமாக நடந்து கொள்வார்கள். அரசு விஷயங்களில் எதிர்பார்த்த பலன்களை பெறலாம். சகோதரர் உங்கள் விருப்பத்தை நிறைவேற்றி மகிழ்விப்பார். திட்டமிட்ட பயணங்கள் வெற்றி பெறும். வேற்றுமொழி பேசுபவர்கள், வேற்று மாநிலத்தவர்கள் உங்களுடைய அந்தஸ்து செல்வாக்கு உயர்வதற்கு காரணமாக இருப்பார்கள். இருந்தாலும் தொழிலில் சில பிரச்சனைகள், எதிர்ப்புகள், விமர்சனங்களை சந்தித்தே ஆக வேண்டும். அதையெல்லாம் சமாளித்து வெற்றி காண்பீர்கள். வேலை செய்யும் இடத்தில் பணி சுமை பணி அழுத்தம் கூடினாலும் இறுதியில் வெற்றி உங்களுக்கே. அதனால் லாப வருமானங்கள் அதிகரிக்கும். அதனால் பணி அழுத்தத்தையும் பணி சுமையும் ஒரு சுமையாக கருதாமல் சுகமாக கருதுவீர்கள். இருந்தாலும் சில விமர்சனங்களை சந்திக்க நேரிடும். அதை புறந்தள்ளிவிட்டு இன்று பணி செய்தால் நீங்கள் எடுத்த காரியங்கள் எல்லாம் வெற்றி பெறும். கன்னி. வாக்குத்திறமையால் லாப வருமானங்கள் அதிகரிக்கும். குடும்பத்தில் புதிய நபர்கள் அறிமுகமாவார்கள். அவர்களால் அனுகூலம் ஆதாயம் உண்டாகும். பெண்கள் நண்பர்களிடம் கருத்து வேறுபாடு இருப்பதால் கவனம் கண்ணியமாக பழக வேண்டும். உறவினர்கள் ஆளுமை அதிகரிப்பதால் அவர்களை உங்கள் விஷயத்தில் தலையிடுவதை தவிர்க்க விடுவது நல்லது. ச சகோதர செயல்பாடுகள் நன்மையை தரும். தொழில் சார்ந்த அலைச்சல்கள், பயணங்கள் இருக்கும்.
தொழிலை திட்டமிட்டு காரியங்களை சாதித்து வெற்றி காண்பீர்கள். குழந்தையின் வளர்ச்சி மகிழ்ச்சியை தருகிறது. தொழிலில் உங்களுடைய முன்னேற்றம், லாப வருமானங்கள் அதிகரிக்கும். உறவினர்களால் அனுகூலம், ஆதாயம் உண்டாகும். பொருளாதார வளர்ச்சி உண்டாகும். அவர்கள் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பார்கள். துலாம். என்று தொழில் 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 பற்றிய சிந்தனைகளே உங்களுக்கு இருக்கும். நண்பர்கள், பெண்கள் உங்கள் சொல்படி கேட்டு நடப்பார்கள். அரசு விஷயத்தில் அரசு இனங்களில் முயற்சி செய்தால் மட்டுமே வெற்றி பெறும். சகோதரன் கருத்து வேறுபாடுகள் வாய்ப்பு இருக்கிறது. விரும்பிய பயணங்களை மேற்கொள்வீர்கள். வேலை செய்ய இடத்தில் பணி சுமை, பணி அழுத்தம் அதிகரிக்கும். இருந்தாலும் அதையெல்லாம் சமாளித்துதான் ஆக வேண்டும். குலதெய்வ வழிபாடு நன்மையை தரும். குழந்தைகளால் உங்கள் செல்வாக்கு உயரும். அவர்களால் பேரும் புகழும் மரியாதையும் கிடைக்கும். அதிகாரிகள் ஆதரவு நன்றாக இருக்கும். அதிகாரிகள் ஆதரவால் அதிர்ஷ்டங்கள் கை கொடுத்து லாப வருமானங்கள் அதிகரிக்கும். உங்களுடைய செல்வாக்கு அதிகரிக்கும். அதே நேரத்தில் நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள், வளர்ச்சிக்கு தேவையான மாற்றங்கள் எல்லாம் வெற்றிகளை குவிக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கிறது. விருச்சிகம். என்று உங்களுடைய நினைத்த மாதிரி நினைத்த செல்வாக்குகள்லாம் உயரும். அதற்கு நண்பர்கள், பெண்கள் உதவிகரமாக இருப்பார்கள். அரசு விஷயங்கள் அரசு இனங்களில் எதிர்பார்த்த பலன்களை பெறலாம். குடும்பத்தில் கரார் கண்டிப்பை குறைத்து சாந்தமாக பேசினால், பழகினால் குடும்பம் ஒரு பல்கலைக்கழகமாக இருக்கும். சகோதரர்கள் உங்கள் மனமறிந்து நடப்பார்கள். நீங்கள் திட்டமிட்ட பயணங்கள் வெற்றியை தரும். உறவினர்களுடன் சில பயணங்கள் செல்ல வாய்ப்பு இருக்கிறது. தொழில் இலக்குகளை எளிதில் அடைந்து உங்களுடைய மகிழ்ச்சியை அதிகரித்துக் கொள்வீர்கள். குழந்தைகள் விஷயத்தில் கவனம், கண்காணிப்பு, கண்டிப்பு, வழிகாட்டுதல் தேவைப்படுகிறது. குலதெய்வ வழிபாடு நன்மையை தரும். பொருளாதார நஷ்டங்கள் ஏற்பட வாய்ப்பு இருப்பதால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருப்பது நல்லது. வம்பு வழக்குகள் இன்று சாதகமான தீர்ப்புகளை பெறலாம். குடும்பத்தில் சுபகாரியங்கள் பேச்சு நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இருந்தாலும் நீங்கள் சாந்தமாக நடந்து கொள்வதன் மூலமே காரியங்களை சாதிக்க முடியும் என்பதை மனதில் இருத்தி கொண்டால் மிகவும் நல்லது. தனுசு. இதுவரை இருந்த தடைகளெல்லாம் நீங்கி லாப வருமானங்களை சந்திப்பீர்கள். வெற்றிகளை பெறப்போகிறீர்கள். குறுகிய தூர பயணங்கள் வெற்றியை தரும். அந்நியர்கள், வேற்றுமொழி பேசுபவர்கள் உங்களுடைய முயற்சிக்கு உறுதுணையாக இருப்பார்கள். தொழிலில் திட்டமிட்ட காரியங்கள் வெற்றி பெறும். பொருளாதார வளர்ச்சி நன்றாக இருக்கும். அதனால் சமூகத்தில் அந்தஸ்து கூடும். அரசு விஷயங்கள் அரசு இனங்களில் நீங்கள் எதிர்பார்த்த பலன்களை பெறலாம். நண்பர்களாலும் பெண்களாலும் சில அலைச்சல்களை சந்திக்க நேரிடும். தாய் தாயுடைய உறவினர்களால் வெற்றிகள், அனுகூலங்கள், ஆதரவுகள் உண்டாகும். பொருளாதார வளர்ச்சி நன்றாக இருக்கிறது. சமூகத்தில் அந்தஸ்தும் கூடும்.
உறவினர்களால் அனுகூலம் ஆதாயங்கள் உண்டாகும். வசதி வாய்ப்புகள் பெருகும். பொருளாதார வளர்ச்சி நன்றாக இருக்கிறது. மகரம், தொழிலில் உங்களுடைய செல்வாக்கு அதிகரிக்கும். தொழிலில் உங்களை தனியாக அடையாளப்படுத்தி முன் முன்னிலைப்படுத்திக் கொள்வீர்கள். தொழிலில் சில மாற்றங்களை செய்து வெற்றிகளை காண்பீர்கள். குடும்பத்தில் அந்நியர் தலையீடுகளை தவிர்ப்பது நல்லது. குடும்பத்துடன் ஒரு பயணத்தை செல்வீர்கள். நல்ல தகவல் வர தாமதமாகும். போட்டி பந்தயங்களில் வெற்றிகள் தாமதமாகும். வேலை செய்யும் இடத்தில் வம்பு வழக்குகளை தவிர்ப்பது நல்லது. பணி சுமை பணி அழுத்தங்கள் இருந்தாலும் அதை சமாளித்து செல்வது நல்லது. தொழிலில் ஒரு பொருளாதார வளர்ச்சி நன்றாக இருக்கிறது. பண லாப வருமானங்கள் அதிகரிக்கும். குலதெய்வ வழிபாடு நன்மையை தரும். இன்று வம்பு வழக்குகள் பஞ்சாயத்துகளை தவிர்ப்பது நல்லது. கோர்ட் விஷயங்களில் எதிர்பார்த்த தீர்ப்புகளை பெறுவது சாதகமாக இல்லை. தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை காண்பீர்கள். நண்பர்கள் பெண்கள் உங்களுடைய வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருப்பார்கள். அரசு விஷயங்களை அலைச்சல்களை அதிகரிக்கும் என்பதால் தவிர்க்கவும். சகோதரருக்காக சில அலைச்சல்களை சந்திக்க நேரிடும். பணியில் பணி அழுத்தம் பணி சுமை ஏற்பட்டாலும் அவையெல்லாம் லாப வருமானத்திற்காகத்தான் என்பதால் அதை மகிழ்ச்சியாக ஏற்றுக்கொள்வீர்கள். தேவையற்ற செலவுகளையும் விரயங்களையும் தவிர்த்தாலே அதுவே ஒரு சேமிப்பும் லாபமாக வரும் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். கும்பம், பணியில் பணி சுமை பணி அழுத்தங்கள் கூடினாலும் செல்வாக்கள் அதையெல்லாம் சமாளித்து வெற்றி காண்பீர்கள். புதிய வித்தைகளை கற்று அதை புகுத்தி தொழிலில் முன்னேற்றத்தை காண்பீர்கள். குடும்பத்தில் மூத்தோர் சொல் கேட்டு நடப்பது நல்லது. தொழிலில் ஆளுமைத்தன்மை நிர்வாகத்தன்மை வெளிப்படும். கோபதாபங்களை குறைத்துக் கொள்வது நல்லது. குழந்தைகள் விருப்பத்தை நிறைவேற்றுவீர்கள். உங்கள் விருப்பங்கள் நிறைவேறும். சமூகத்தில் ஒரு அந்தஸ்து உண்டாகும். இன்று வம்பு வழக்குகளை தவிர்ப்பது நல்லது. குலதெய்வ வழிபாடு நன்மையை தரும். அதிகாரிகள் மாற்றம் உங்களுக்கு மனமகிழ்ச்சியை தரும். தொழிலில் நண்பர்கள் பெண்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். உங்கள் விருப்பங்கள் நிறைவேறுவதால் பொருளாதார வளர்ச்சி நன்றாக இருக்கும். பொன்னும் பொருளும் சேர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. லாப வருமானங்கள் அதிகரிக்கும். பணபலம் அதிகரிக்கும். பணபலம் அதிகரிப்பதால் மனபலமும் அதிகரிக்கும். மீனம், தடைகளை மீறி உங்கள் விருப்பத்தை நிறைவேற்றிக் கொள்வீர்கள். விமர்சனத்தை புறம் தள்ளி உங்கள் விருப்பங்களை நிறைவேற்ற மட்டுமே குறியாக இருப்பீர்கள். உங்கள் விருப்பங்கள் நிறைவேறுவதற்காக எந்த எல்லைக்கும் செல்லக்கூடிய ஆளாக இருப்பீர்கள். சில சில மாற்றங்களை செய்து உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றிக் கொள்வீர்கள்.
பூர்வீக சம்பந்தமான விஷயத்தில் உங்களுக்கு அனுகூலங்கள், ஆதாயங்கள் உண்டாகும். அதனால் வரக்கூடிய வழக்குகள் ஏதாவது நிலுவையில் இருந்தால் சாதகமான தீர்ப்பை எதிர்பார்க்கலாம். தாய் தாய் உறவினர்களால் உங்களுக்கு செல்வாக்கு உயரும். நண்பர்கள் பெண்களிடம் கவனமாக பழகுங்கள், கண்ணியமாக பழகுங்கள். தொழில் விஷயத்தில் உங்களுடைய ஆளுமைத்தன்மை, நிர்வாகத்தன்மை உங்களுடைய செல்வாக்கை அதிகரிக்கும். சகோதரர்களால் உங்களுக்கு அனுகூலங்கள், ஆதாயம் உண்டாகும். தேவையற்ற பயணங்களை தவிர்ப்பது நல்லது. திட்டமிட்ட காரியங்கள் வெற்றியை பெறும். உங்களுடைய திறமைக்கு மதிப்பு மரியாதை கூடும். குழந்தைகளால் பெருமையும் புகழும் சேரும். தொழிலில் பொருளாதார வளர்ச்சி நன்றாக இருக்கும். பணபலம் அதிகரித்து பணப்புழக்கம் அதிகரித்து தொழிலில் ஒரு கம்ஃபர்ட் ஜோனில் இன்று நீங்கள் பயணம் செய்ய போகிறீர்கள். ஆகவே இந்த நாள் உங்களுக்கு இனிய நாள். இந்த நாள் மட்டும் இல்லாமல் எல்லா நாட்களும் இனிய நாளாய் அமைய என் அப்பன் செந்தூர் முருகன் உங்களுக்கு துணை புரிவதோடு ஆயுள், ஆரோக்கியம், அமைதி, சந்தோஷம், ஐஸ்வர்யம் போன்ற எல்லா செல்வங்களையும் தந்து காத்தருள்வாராக. வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன். அறம் செய்வோம், கர்மத்தின் வழி உரைப்போம். இந்த காணொளி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த காணொலியை தவறாமல் பார்க்கணும்னா சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் பட்டனையும் மறக்காமல் அழுத்துங்க. முருகாசரணம், கந்தாசரணம். எங்கும் மங்களம் உண்டாகட்டும். ஓம் சௌம் சரவணபவாய நம. இதுபோல் இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெறுவது உங்கள் அன்பன் ஸ்ரீ விசாகன் ஜோதிடத்தின் சிவகுருநாதன். நன்றி, வணக்கம்.